இன்றைய இளைய சமுதாயம் எப்படி இருக்குது நீங்க கண்ணோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த சமுதாயம் என்பதே சீரழிந்து தான் இருக்குது. பெரும்பாலான இருக்கக்கூடிய 90% பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த சமுதாயம் சீரழியக்கூடிய சமுதாயமாக தான் இருக்குது என்று நினைக்கிறோம். ஆனா இந்த இளமை பருவத்தை சரியான நம்ம கண்காணிப்புல கொண்டு போனா அதன் மூலம் அவர்களை சரித்திரம் படைக்கவே செய்ய முடியும் என்பதை நம்ம பல சரித்திரங்களை பார்த்திருக்கிறோம். குறிப்பா ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு வயல் இருக்குது. அந்த வயல்ல நல்ல விளைச்சல் வரணும், நல்ல அழகான விளைச்சல் வரணும் என்று நாம் விரும்பினா அந்த வயலை நாம் என்ன செய்யணும், அழகான முறையில ஆழமாக உழுதணும். அதே போல நல்ல விதையை அந்த வயல்ல நாம போடணும். அதே போல அந்த வயல்ல பூச்சிகள் வராம இருக்கிறதுக்கு உரத்தை நம்ம போடணும். உரத்தை போட்டு அந்த வேலிகளை அமைத்து நல்ல முறைமையில் பராமரித்தால்தான் அதற்குண்டான விளைச்சலை அறுவடை செய்ய முடியும். சாதாரண அதே விட்டுட்டா வளர்ந்துரும், வளரும். எது வளரும்? களைகள் தான் வளரும். அதை ஆடு மாடுகள் மேய்க்க தான் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு பருவம் தான் இன்றைய இளமை பருவம். இந்த இளமை பருவத்தை சரியான முறையில நாம் பக்குவப்படுத்தி அதை கொண்டு வந்தா அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் அபரிவிதமான ஆற்றலாக இருக்குது. இன்னைக்கு பாக்குறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களோட நிலைமை எப்படி இருக்குன்னா, நடுவர் அவர்களே, ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்துல மனிதர்கள் என்ன பண்ணாங்க, காதலிச்சாங்க. காதல்ல தோல்வி அடைஞ்சா என்ன பண்ணுவாங்க? உங்களுடைய காலத்துல எப்படி பண்ணுவாங்க நடுவர் அவர்களே?
நீ எப்படி
காதல் தோல்வியா தாடி விடுவாங்க. அந்த ஒரு காலம். காதல் தோத்துட்டா என்ன பண்ணுவான்? தாடி வளர்ப்பான், பக்கத்துல ஒரு நாயை வளர்ப்பான். ஆனா இன்னைக்கு என்ன பண்றான்? காதல்ல தோத்துட்டா எந்த பெண் தன்னை ஏமாற்றிட்டாலோ நிராகரித்து விட்டாலோ அந்த பெண்ணை மூஞ்சில ஆசிட்ட ஊத்துறான். நீங்க ஒரு காலத்துல படிச்சிருப்பீங்க. அந்த காலத்துல நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தேர்வுல பாஸ் ஆயிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க?
வேலைக்கு போவேன்.
அம்மா பாஸ் ஆயிட்டேன்னு ஓடுவீங்களா இல்லையா? எங்க ஓடுவீங்க?
அம்மாட்ட.
அம்மா நான் பாஸ் ஆயிட்டேம்மா அப்படின்னு அம்மா இடத்துல ஓடுவீங்க, உங்களுடைய பெற்றோர் இடத்துல ஓடுவீங்க. இப்ப என்ன பண்றான்? ஈசிஆருக்கு போறான். பாஸ் ஆனாலும் சரி ஈசிஆருக்கு போயிடறான், ஃபெயில் ஆனாலும் சரி ஈசிஆருக்கு போயிடறான். யாராவது குழந்தை பிறந்தா கூட என்ன பண்றாங்க? உடனே டாஸ்மாக் போயிடுறான். குழந்தை யாரும் இறந்துட்டாங்க, வீட்டுல ஒரு துக்கம், அதுக்கும் என்னது? டாஸ்மாக் தான். எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்க? டாஸ்மாக் நாடி போறானா. இதுக்கு என்ன காரணம்? அதை சிந்திச்சு பார்க்கணும். சீரழியக்கூடிய சமுதாயமா தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, பெற்றோர்களை இவர்கள் பொறுப்போட வளர்க்கல. ஒரு நல்லது நடந்தா அதற்குண்டான வழிமுறைகள் என்ன, அதை எப்படி நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய இடத்துல பெற்றோர்கள் இல்லை. ஏன்னா அவர்களே அந்த நிலையில தான் இருக்காங்க. சீரழிவுல தான் பெற்றோர்களே இன்னைக்கு இருக்கக்கூடிய பாக்குறது. எத்தனையோ தந்தைமார்கள் குடிக்கிறாங்களா இல்லையா? எத்தனையோ தாய்மார்கள் தவறான வழிகளில் நடக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அவருடைய தூதர் மூலமாக அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொருவரும் பொறுப்பாளிதான். உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நீங்கள் நாளை மறுமையில விசாரிக்கப்படுவீங்க.
ஒரு பெண்மணி தன்னுடைய வீட்டிற்கும் தன் கணவனுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்பாளர் ஆவார், அதை பற்றி அவள் விசாரிக்கப்படுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களா இல்லையா? இந்த ஒரு சான்று போதாது அவங்களுக்கு. பொறுப்பு யார் கொடுத்திருக்காங்க? கெட்டு போவாங்க. கெட்டு போகாம தடுக்கக்கூடிய ஒரு சாதனமா யார் இருக்கிறா? பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அதை சொல்லி வளர்க்கக்கூடிய இடத்துல நாம தான் இருக்கிறோம் என்பதை விளங்கி கொண்டு அதற்குண்டான வேலைகளை நாம் செஞ்சாதான் அவர்களை நல்ல முறையில வளர்க்க முடியும். இல்லைன்னா சீரழிந்து தான் போவார்கள். நாம என்ன நினைக்கிறோம்? பொதுவாக நாம் நினைக்கக்கூடிய விஷயம் என்னது? நம்ம பிள்ளைகளை ஒரு நல்ல கல்லூரியில சேர்க்கணும், நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும், ஒரு CBSE ஸ்கூல்ல பல லட்சம் ரூபாய்கள் செலவழித்து சேர்த்துட்டா போதும், அதோட என் வேலை முடிஞ்சிடுச்சு என்றுதான் நம்ம நினைக்கிறோம். அதுக்காக என்ன பண்றோம்? நமக்கு பல கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் நாம் சேர்க்கக்கூடிய பள்ளிகள் சிறந்ததா இருந்தா அவன் படிச்சு பெரிய ஆளாயிருவான் என்றுதான் நினைக்கிறோம். டியூஷனுக்கு பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை நம்ம செலவு செய்யறோம். பிற மொழிகள், பிரெஞ்சு போன்ற மொழிகள்லாம் கத்துக் கொடுக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு செய்யறோம்? அவன் சிறந்தவனாக ஒரு வல்லவனாக வரணும்னு. ஆனா நல்லவனா வரணும்னு என்று எதற்காக முயற்சி செய்யறோமா? அவன் நல்ல பிள்ளையாக ஒழுக்கமுள்ள இளைஞனாக வர வேண்டும் என்பதற்கு என்ன முயற்சி செஞ்சோம்? சிந்திச்சு பாருங்க. படிக்கிறதுக்கு காசை கொடுத்துட்டேன், என் வேலை முடிஞ்சிச்சு, அவனுக்கு 3 வேளை சோற போட்டுருவேன், அது என் வேலை முடிஞ்சிச்சு, இப்படின்னு தான் பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு என்ன, பணத்தை பெற்றுக்கொண்டு தந்தை தாயுடைய வசதிகளை பெற்றுக்கொண்டு இன்றைய இளைய சமுதாயம் வெளியேட்டின் பக்கம் போயிட்டு இருக்காங்களா இல்லையா? அந்த பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஒரு தாயும் தகப்பனுக்கு இருக்குது. அதை நாம் விளங்கி கொண்டு நாம் சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக்கணும். மிக முக்கியமான விஷயம், தாய் தந்தையர்கள் ஒழுங்கான முறையில் நடந்து கொண்டால் அதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லலாம். நீங்க சிகரெட் பிடிக்கிறீங்க, அவனுக்கிட்ட கேட்டீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? நீயே பிடிக்கிற, உன்னை யார் கேட்பா என்று கேட்பானா இல்லையா? அதனால நம்ம கேட்கறது இல்லை. முதல்ல நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொண்டு அதன் பிறகு நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்குது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வாலமு அன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னத்துன், அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய பொருட்செல்வமும் உங்களுடைய மக்கள் செல்வமும் சோதனை. இதுல விளக்குதா இல்லையா? அல்லாஹ் என்ன பண்றான்? அந்த பொறுப்பை உங்ககிட்ட தான் கொடுக்குறான். உனக்கு ஒரு மக்கள் செல்வத்தை கொடுத்திருக்கேன், குழந்தையை கொடுத்திருக்கேன், அதை வளர்க்கக்கூடிய பொறுப்பை உனக்கு கொடுத்திருக்கேன். நீ சரியாக வளர்த்தால் அதன் மூலம் இதனுடைய பிரதிபலனை அடைவ. நீ தவறாக வளர்த்தால் என்ன ஆகும்? அதற்குண்டான இழப்பு இந்த உலகத்தில் நடக்கும், நாளை மறுமையிலும் அதற்குண்டான இழப்பீடுகளை நாம் செய்ய முடியும். எனவேதான் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய அச்சத்தோட நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கணும். முறையாக அவர்களை சொல்ல வேண்டிய அறிவுரைகளை சொல்லி வளர்க்கக்கூடியவர்களாக இருந்தால்தான் நல்லவர்களாக சமுதாயத்தில் எப்படி இருந்தாலும் சரிங்க, அது சீர்கெட்ட சமுதாயமாக இருந்தாலும் இங்கிருந்து நீங்க நல்ல விதையை போட்டு வளர்த்துட்டீங்கன்னா அதனால் எந்த ஒரு தீமையும் ஏற்படாது என்பதை விளங்கி கொண்டு மிகவும் காரணம், இன்றைய இளைஞர்கள் சீரழிக்கு மிகப்பெரிய காரணம் பெற்றோர்கள் சரியாக பராமரிக்காமல் இருப்பதே என்பதை ஆணித்தரமாக இந்த சபைக்கு ஒரு தடவை சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.